ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் பார்த்திங்கன்னா சமைச்சு முடிச்சாச்சுங்க. பாப்பா பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் எங்கேயோ காணான்னு பார்த்துட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்ட்டு.
தீ பொட்டியே தீண்டு போச்சுப்பா.
கல்கி பாருங்க அங்கே இருக்கு.
அப்பவே சொன்னேன்ல.
என்ன கல்கி பண்ணிகிட்ருக்க?
ஆனா சாப்பாடு மட்டும் வந்துருச்சு.
கல்கி கல்கி என்ன பண்ணிகிட்ருக்க?
எடுத்து
ம்,
எடுத்து அங்க போடுறேன்.
இது எம் சாண்டெல்லாம் கீழே வராமல் இருக்கிறதா அந்த கல் போட்டு இங்கே வச்சுருக்குறோம். அப்படி இதெல்லாம் தூக்கிட்டு என்ன பண்ணிடுற? ஆ, அப்பா வந்து அடிக்க போகிறாங்க.
சாப்பாடு வந்துருச்சு. உன் கேம்ப் ரெடி ஆயிருச்சா இல்லையா?
என்ன பண்ணிகிட்ருக்குறீங்க? என்ன விரவு இருக்குது, பாத்திரம்லாம் இருக்குது.
இன்னைக்கு லெமன் சாப்பாடு.
லெமன் சாப்பாடா?
ஆமா, டெய்லி நீங்க மட்டும் சாப்பாடு செய்றீங்க, நாங்க சாப்பாடு செய்யக்கூடாதா?
வச்சோனே வச்சோனே கல்லுல உடஞ்சு போச்சு.
உடஞ்சிருச்சா?
டெய்லி அம்மாக்கள் மட்டும் சாப்பாடு செஞ்சு அப்பாவுக்கு கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு அப்பா டேஸ்டா இருக்குன்னு பாராட்டுறாங்க.
சரி. ம்
நாங்க வேலை செஞ்சா மட்டும்தான் அப்பா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ம்,
அப்ப சாப்பாடு செஞ்சா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
தேவதர்ஷினி அக்காவும் ஒரு நாள் அங்க போய் பார்த்தா சமையல்ல என்னோட குட்டி பாத்திரம்ல
ம்
அவங்க அப்பா அம்மா அவங்களுக்குலாம் கொடுத்து கத்திரிக்காய் பொரியல் செஞ்சாங்க.
ரெடி ஆயிட்டாங்க.
ம்,
அது அளவு நல்லா இருந்துச்சு தெரியுமா?
நானும் எடுத்து எடுத்து வாயில போட்டுக்கிட்டேன்.
இப்போ எத்தனை தீக்குச்சி தான் பற்ற வச்சுட்டே இருப்பேன்?
இது பத்த மாட்டேங்குது.
எப்படி பத்தும்? காற்று அடிச்சிட்டு இருக்கு.
இதுக்கு தான் நைட்டே செய்யலான்னு.
நைட்டு செஞ்சா பனி பெய்யும்.
ஆ, இப்போ என்ன பெஞ்சிட்ருக்கு? இப்பயும் பனி தான் பெஞ்சிட்ருக்குது நம்ம ஊரில். ஆ, பார்த்தியா கிளைமேட் எப்படி இருக்குன்ட்டு?
வாசமாக தான் இருக்குது.
இங்கே பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்ட்டு. வெயிலே வரலைங்க. மணி 10 மணி ஆகுது. நேற்று இன்னைக்கு இப்படி தாங்க இருக்குது.
எப்பதான் பொங்கல் வருமோ?
ரொம்ப குளிராக தாங்க இருக்குது. துணியெல்லாம் துவைச்சி போட்டால் காயில.
இன்னைக்கு இந்த சாப்பாடு செய்யாம நாங்கள் விடவே போறதே இல்லை.
போடு போடுன்னு போடணும்.
நீ என்ன கல்வி பண்ணிகிட்ருக்க?
மம்முட்டி எடுத்து மண்ணில் அழுல
எதுக்கு
கேம்ப் இருக்கு.
கேம்ப் செய்கிறீங்களா?
ஆமா
அதுக்கு தான் இந்த விறகு குச்சிடலாமா?
ஆமா, முக்கணாமா மேல வச்சிருந்தான்.
மேடம் வந்து கேம்ப் செய்கிறாங்க. நான் தக்காளி சாப்பாடு லெமன் சாப்பாடு செய்கிறேன். இதோ அங்கே உட்காந்துருப்பாங்க அம்மா அப்பாவும்.
இங்கே. ஓ,
தான் அண்ணனும் அங்க பாருங்க பெயிண்ட் அடிச்சுட்டுக்கிறாங்க.
அப்பாடா பிடிச்சிக்கிச்சு.
இவ்வளோ காற்றடிக்குது. இந்த காற்றுல எப்படி போய் அடுப்பெரியும்? அது கல் எந்த மாதிரி வச்சுருக்க நீயே? ஆ, ஆ ஆ அண்ணா செஞ்சுக்கு ராக்கெட் எடுப்பு மாதிரி வைக்கணும்.
கல் இப்படி வைக்க அண்ணன் செஞ்சுக்கிறான்ல அந்த மாதிரி வைக்கணும்.
இப்போ நீ எதுக்கு இப்படிங்க நல்லா இருக்கிற வாசல் இப்படி போட்டு கொத்திட்டு இருக்கிற? ஆ, இதுவும் வாசல் தான்.
வாசலா அத்தா வாசல்மா?
அப்படின்னா இது செங்கல் வச்சு தான் இது பண்ண முடியும்.
ம்
சரி, அடுப்பை மாற்ற போகிறோம்.
ஆனா தான் நான் செங்கல் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஏ தனிக்கு உன்னோட செங்கல் வாடகை எடுத்துக்கிறேன். சரி சரி, அங்கேயே போய் எடுத்துக்கிறேன். இது யார் செங்கல்?
ம் ஓகே போ.
எனக்கு இன்னும் 2 செங்கல் வேணுமே.
சரி சாப்பிட்லாமே, மணி 10 மணி ஆயிடுச்சு.
நாங்கள் எங்களோட சாப்பாடு செஞ்சுட்டு வரோம். அப்பாவும் இன்னும் வேலையில வேற ஈடுபட்டு இருக்காரு.
அப்படி எடுக்கிற ஈஸி ஈஸியா மண்ணுக்குள்ள போட்டு
எனக்கு ஒரு முழு செங்கல் வேணும். எவ்வளவுக்கு எனக்கு ஒரு முழு செங்கல் தான். அப்ப நான் என்ன பண்ண? எதுவுமே அண்டா சோடு இல்ல.
நீ இந்த மாதிரி செங்கல் எடுத்துக்கல,
எப்படி போய் மண்ணெல்லாம் பறிச்சிட்டு இருக்குதுங்க.
இந்த மாதிரி எடுத்துக்கோ.
போ, எனக்கு அண்டா சோடு தான் வேணும்.
போ. அத்தனை எடுத்து எடுத்து மேல போட்டு வச்சுக்கிறல்ல.
ஒரு அக்காக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற.
நீ எனக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேற. நிஷிகா என்னது கிருஷ்ணி மட்டும் எங்க பாப்பாக்கு எல்லாமே கொடுக்குது.
நீ பாப்பா மாதிரி நடந்துக்கிட்டா தானே உனக்கு கொடுக்கறதுக்கு.
நீ தான் பாப்பா மட்டும் நடந்துக்கிறேன். ஏம்மா
ம்
இது பாப்பா
இன்னும் நிறைய இடத்துல செங்கல் வைக்கணும்.
இப்படி போதுமாமா?
என்ன கல்?
செங்கல்
ஆ
இன்னைக்கு இதை பத்த வைக்காம விடவே போறது இல்ல.
நானும்
ஏண்டி நீ பத்த வைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஏ ஈஸி
இதுதான் அடுப்பாடா?
தேர்ட் செஞ்சு பாருங்க.
திய செஞ்சிருக்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கேம்ப் செய்யறேன்.
கேம்புக்கு செங்கல் வைக்கணுமா?
இன்னைக்கு
அம்மா
கண்டிப்பா நீங்களும் என்கிட்ட தோத்துருவ.
நல்லா ஜெயிச்சு பார்க்கலாம்.
பார்க்கலாமா? பார்க்கலாம். எனக்கு ஓலையே இல்ல.
மற்ற எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு கேப்க்கு நிறைய போன வேணும்.
யார் சொன்ன அடுப்புக்கு தான் நிறைய ஓலை வேணும்.
சரி, இன்னைக்கு அழகிக்கு நான் சாப்பாடு செய்ய தேவையில்ல.
ஆமா.
ஆமாம், அழகிக்கு அதான் அப்புறம் அழகி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
என்னது இது அழகிக்கலாம் இல்ல.
நீ செய்கிற சாப்பாடு வாசம் வருதாம்மா.
அம்மா அது
நான் என்ன சாப்பாடே சொல்ல.
ஆ
உங்களுக்குமா, உங்களுக்கும் அப்பாவுக்கும் அண்ணா அண்ணனுக்கும்.
என்ன, நான் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சிட்டேன்ப்பா.
என்னது அதெல்லாம் இல்ல, இது உங்களுக்கு தான்.
ஆமாம்.
பாருங்க, அரிசி ஊற வச்சாச்சு. லெமன் சாப்பாட்டுக்கு லெமன் இருக்கு. இது என்ன வெங்காயம் இருக்குது.
ம் ம்
தக்காளி தான் இல்ல, கவலைப்படாதீங்க.
வெங்காயம் உரி ஐயா வெங்காயம் தோல் மட்டும் கோழிக்கு எடுத்து போட்டுது.
ஒரு வேஸ்ட் கோழி அப்படியே சின்னதுக்கு வேலை பார்க்கும்.
ஆமா அங்க போய் கீழ் காட்டுல மேய்ச்சிட்டு இருக்கிற அப்பா கூடயே.
ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது?
கண்டிப்பா இவகிட்ட நான் தோத்தா தான் போறேன்.
சரி, எனக்கு பசிக்குது.
ஆ
சாப்பாடு, பச்சை பயிறு, முட்டைக்கோசு,
என்னது என்னது
அப்புறம் குடலை பொரித்து சாப்பிட போகிறேன்.
கொடலா எனக்கு பிடிச்ச கொடலு.
ம் ம்.
மீதியானவடா.
அடுப்பெரியுதா?
ஆ கப்புன்னு எரியுது.
கப்புன்னு எரியுதா? ம்.
சூப்பரா இருக்கு. இன்னைக்கு கண்டிப்பா நான் சோறு செஞ்சிருவேன். நீ என்ன பண்ணுவ?
நான் கேம்ப் செய்யறேன்.
கேம்ப் செய்ய மாட்டியே.
என்ன கல்கி இப்போ என் செருப்பு என்ன கல்கி ஆவறது? இப்படி போட்டு பிறண்டிட்டு இருக்கிற?
அப்புறம் காலை வச்சா பறந்துடல.
ஆமாம், செருப்பெல்லாம் கழட்டி விட்டு வெறும் கல்லே பிறண்டு.
இதுக்கு குச்சிதான் பறந்துக்கலாம்.
பக்கம் வருது, பக்கம் வருது.
ஆ, காலெலாம் புண்ணாயிரும்.
தீ பறக்குது, தீ பறக்குது.
எதுவும் பண்ணவே இல்லை.
இப்போ எங்க கிளம்புற?
லோ
செங்கலுக்கு இவ்வளோ இருக்குது, எதுக்கு வீடா கட்ட போகிற?
வீடு கட்ட போறோமா? கேம்ப் செய்ய போறோமா? எத்தனை நேரமா சொல்றாரு?
ஒரு 1000 தாடி சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன்.
சரி, அண்ணன் சாப்பிட போயிட்டா நாமளும் போகலாம். ம்.
நீங்க சாப்பிட செய்யற அதை எடுத்து சாப்பிடுங்க நீங்க ரெண்டு பேரும்.
தியா செய்கிற சாப்பாடு சாப்பிட்றதா?
லெமன் சாப்பாடு
இது இன்னைக்கு வேற மாதிரி தெரியல. இது எப்ப பொங்குறது, நான் எப்ப சோறு செய்யறது?
ஊதி விடுதியா?
இது
ம்
அம்மா உங்களுக்கு இதுல 200 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். இல்லை இல்லைப்பா.
எல்லாம் கிட்ட கரெக்டாக சொல்றீங்க.
இது எதுக்கு?
ஊட இருக்க
பாரு, அக்கா ஊதிட்டாடா வா.
இந்த ஊடலுக்கு வச்சுக்கோ.
ரொம்ப ரொம்ப நன்றா. சரி நன்றிடா.
எப்படி கல்கி கேம்பு செய்வ? யார் கற்றுக் கொடுத்தாங்க? ம்.
நானே கத்துக்குவேன்.
நீங்களே கற்றுக்குவீங்களா?
மேடமுக்கு ஃபோன் இருக்குது இல்லை, அது ஒரு 4-5 தடவை பார்த்துருக்கோம் கேம்ப் செய்யணும் செய்யணுன்ட்டு.
ஆஹா, நான் வந்து வீடியோல பாத்துக்கிறேன், புக்கில்
அது இன்னைக்கு தான் நடந்திருக்கு.
பார்த்துருக்கீங்க.
கூட நிறைய தடவை பாத்துக்கிறேன்.
ம். சரி, சாப்பிட்டு வந்து செய்யலாமா? ம்.
11 மணிக்கு சாப்பிடலாமே.
11 மணிக்கா?
அதே சோறு யார் சாப்பிடுவா? இப்போ பார்த்தீங்கன்னா அப்பா வந்து ஹெல்ப்புக்கு வந்திருக்காரு. அப்பாவுக்கு வந்து 45 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஆ
அப்பாவுக்கு 45 வயசு, 45 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்பாவுக்கு.
ஆ. ம்.
அதனால அப்பாவுக்கு ஹெல்ப் கூப்பிட்டுட்டேன்.
கல்கி நீ கூப்பிடலையா?
உனக்கு யார் ஹெல்ப்புக்கு வருவா?
எனக்கு சரியா தெரியுமா?
நீங்களே செஞ்சுக்குவீங்களா?
அங்க பாருங்கம்மா, ரவுண்டா வச்சுக்காச்சு.
ம்.
இப்போ சின்ன சின்ன குச்சி தான் வைக்கணும்.
ஐ நெருப்பு பிடிச்சிக்கிச்சு, நெருப்பு பிடிச்சிக்கிச்சு பிடிச்சிக்கிச்சு, நெருப்பு பிடிச்சிக்கிச்சு.
ம்.
தீ பறக்குது தீ பறக்குது
இப்போ பாருங்கம்மா, இப்போ பாருங்க, குப்பையில எடுத்து வச்சாச்சு.
ஆ வைங்க. ஆ.
தீ பறக்குது தீ பறக்குது.
ம். அதான் தூக்கி எல்லாத்தையும் தூக்கி அதுக்குள்ளேயே வைங்க.
கல்கியே சொன்னா கேளு, இதெல்லாம் விட்டுரு, எங்க தோக்கதான் போற. தீ பறக்குது தீ பறக்குதே, இடி இடிக்குது இடி இடிக்குதே.
எனக்கு எந்த வயசுக்கு எஸ்பிலி
அழகிக்கு வேறு பசிக்குதாம்மா, வாலாட்டிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
அம்மா இது அழகுக்கு இல்லம்மா.
ம் ம்.
உங்க ரெண்டு பேத்துக்கும்
எங்கள் ரெண்டு பேத்துக்கும் வீட்டில் சாப்பாடு இருக்கு, நாங்கள் அதையே சாப்பிட்டுக்கிறோம். ம்.
குடல் வந்ததுனால ரெண்டு பேரும் இங்கே அங்கேயே சாப்பிட்டுக்கிறீங்க.
தீ பறக்குது தீ பறக்குதே.
அப்பா பற்ற வச்சுட்டு போயிட்டாரா?
ஆமா, இனிமே நான் தான் பாத்துக்கணும்.
அப்பாவுக்கு அதுதான் வேலை, பற்ற வைக்கிறது தான் வேலை.
எனக்கு யாரும் பார்த்து தேவையில்ல, நானே பண்ணிக்குவேன்.
ம். அப்படியா?
அப்ப அப்பா ஹெல்ப் கூப்பிட மாட்டேன்.
ம், பார்த்துக்கலாம். எப்படி தானே? யாரு
சாப்பாடு, சாப்பாடு பொங்குது.
என்னாச்சு? பொங்குதா?
ஆமா, சாப்பாடு பொங்குது பொங்குது பொங்குது. தோல்வி அடைய மாட்டேன். இப்படிக்கு தீதியாஸ்ரீ.
ம்.
இந்தா இந்தா,
எனக்கு தோல்விங்கிற பேரே இல்ல. எப்படி எனக்கு கரண்ட் வேணும்?
என்ன விரவெல்லாம் கொடுக்குறா, எடுக்கவே கூடாதுன்னா
ஓ, சோறு வேணும்ல கல்கிக்கு.
எங்களுக்கு?
தீ பறக்குது.
ஏ இப்படி வரவே யாரும் தொடக்கூடாது அப்படின்னா? ஆ.
என்ன இப்ப தீ பறக்கல?
பறக்க பறக்கும். இங்க பாருங்க, இப்படி வைக்கக்கூடாது, முக்கமாக தான் வைக்கணும்.
ம் ம். வைங்க வைங்க, முக்கணமாக வைங்க.
ஆஹா, என் சாப்பாடு என் சாப்பாடு மை சாப்பாடு.
நான் நீங்க எடுத்து சாப்பிடல. இப்போ பாருங்க, பொங்குது.
என்ன நெருப்பு போச்சு. ஆ வருது வருது, நெருப்பு வருது. போட போறேன் போட போறேன்.
குச்சி கறியா
ஒலையெல்லாம் வச்சு பத்த வைக்க
ஆ
இப்படி பண்ணிட்டீங்க.
போறேன். ஒலையெல்லாம் வச்சு பத்த வைக்க.
பத்திக்கிச்சுடா கல்கி. கல்கி செமையாக பத்துது.
என்ன இருந்தாலும் நான் என் சாப்பாடு தோக்க மாட்டேன்.
அப்பா அப்பா அப்பா, பொங்குது, எனக்கு பொங்குது.
உன்னுடைய பாத்திரத்தை எது இது மாதிரி வச்சுன்னா சாப்பாடு ரெடி ஆயிருந்தியா?
சாமிஜி
இங்கே வந்து பாருங்க, கேம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஹாரிசே குளிர்காய் இல்லைண்டா.
பத்திக்கிச்சு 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 பத்திக்கிச்சு.
ஆதிசர சொல்லுங்க, குளிர் காயலாம். ஆதிசே அண்ணா கூட்டிகிட்டு வாங்க.
உட்காந்துக்கலாமா? நான்
ஒரே ஒரு தீ குச்சி தான் போட்டுறது, அப்படியே காற்றுக்கு பத்தியாச்சு.
அடிங்க.
நீ ஏன்டா அழுகுற?
என் பாப்பா நினைச்சு ஆனந்த கண்ணீர்ப்பா.
அண்ணா குளிக்க காருங்க.
எப்படி கல்கி கூட கேம்ப் குளிர் காயிடா.
ஏய் போப்ல, நான் போய் கை கால் கழுவிட்டு வரேன்.
ஏ கை கால் கழுவுறியா?
இப்போதான் சோப்பு போட்டு கழுவிட்டு இருந்தேன், ஆனால் அப்பயும் அப்படி தான் இருக்குது.
சரி நீ போய் கையிடங்க பாரு, அப்பா எப்படி காயிறாரு பாருடா. ரிமோட்டை தூக்கி போட்டுறாதீங்க.
அந்த பையன் கை கால்ல கழுவு போல டிவி பார்க்க போறான்.
ஆ
அவன் தான் போறான்.
போடுங்க போடுங்க, குச்செல்லாம் எடுத்து போடுங்க.
உனக்கே பயமா இருக்கு.
அவ்வளோதான்.
எப்படி வருதா?
தியாவது புவையுது.
புகையில அடியில இருக்கு தீ.
வெறும் வெறும் இலையா வைக்காதடா, குச்சி வைடா.
குச்சிட்டே வைக்கிறப்பா.
ஏன்டா வெறும் மட்டை வச்சீங்கன்னா அப்படிதான் புகையும்.
கல்கி உன்ன தியாவை சொல்கிறாங்க.
இந்த மாதிரி இங்கே இருக்கிற சின்ன சின்ன குச்சை எடுத்து வையா. அந்த மாதிரி குச்சி தான் வைக்கணும். தலை வச்சிங்கன்னா அப்படிதான் புகையும். நீங்கள் வைங்க, அதான் குச்சி தானே இருக்குது. சரி, காலையில் நேரத்தில் போட்டு விட்டீங்கன்னா நல்லா காயலாம்டா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பாய் பாய்.
கல்கி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்களேன் ஒரு டைமு.
இன்னொரு டைம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணு.
இல்லை இல்லை, கல்கி சொல்லும், கல்கி சொல்லுங்க.
இப்ப
ஆ
வர மாட்டிருப்பா பாருங்கம்மா.
ஓகே சரி பாய்.
பாய்.
நல்லா குளிருக்கு, எதமா இருக்குல்ல, நல்லா இருக்கா?
சரிப்பா, நீங்க வச்சுடுங்கப்பா ஒரே ஒன்று.
ஓகேங்க பாய்ங்க.